அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். நினைக்க தெரிந்த மனமே, அத்தியாயம் ஐந்து. மைதிலி கலக்கமடைந்த மாதிரியே அவளது அன்னை வளர்மதி ராகவனை சந்திப்பது குறித்து எதிர்ப்பு தெரிவித்தார். ஆழ்ந்த மௌனத்தை உடைத்த வளர்மதி மகளிடம், நீ ராகவனை பார்க்க போறது எனக்கு சரியா படல மைதிலி என்றார் அவளிடம் எடுத்துரைக்கும் விதமாக. ராகவன் ரொம்ப நல்ல மாதிரிமா, இருந்துட்டு போகட்டும். என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? மன்றாடும் குரலில் வினவினாள். அந்த குரலில் ஏமாற்றமும் கோபமும் கூட கலந்திருந்தது. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றது இருக்கட்டும் மைதிலி, முதலில் என் கேள்விக்கு நீ பதில் சொல்லு. உனக்கும் ராகவனுக்கும் இடையில் என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப்? இதுக்கு உனக்கு பதில் சொல்ல முடியாது இல்லையா? நட்புக்கு மேலே காதலுக்கு கீழே அப்படி இப்படின்னு ஏதாவது சமாதானம் சொல்லக்கூட முயற்சி செய்யலையா நீ? உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுமேமா. அப்படியா என்று புருவம் உயர்த்தியவர், ஒரு நாளைக்கு சாட் ரூம் பக்கம் எட்டி பார்க்கலை என்றால் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிற விஷயம் தெரியாதே. வீட்டில் இன்டர்நெட் கனெக்ஷன் பிரச்சனை என்றால் என்ன நிலைமைன்னு தெரியாதுதான். இதோ இப்போ கூட ராகவனுடன் என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப் என்று கேட்டால் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு குழப்பத்தில் என் பொண்ணு இருக்கிறாள் என்று கூட தெரியாதுதான் என்று வளர்மதி தன் பெண்ணிடம் கண்டிப்பு காட்டாமல் நிலைமையை விளக்கினார். குழப்பம் எல்லாம் இருக்குமா, அது நேரில் பார்த்தால் கொஞ்சம் தெளிவாகலாம், அதுக்கு தான் கேட்கிறேன் என்று மெல்லிய குரலில் விளக்கம் தந்தாள் மைதிலி. முதலில் உன் மனசை போட்டு குழப்பிக்காமல் தெளிவான மனநிலைக்கு வா மைதிலி. நீ எடுக்கும் முடிவு எல்லோருக்கும் சந்தோஷத்தை தரணும். ஒரு அம்மாவா இதுவரையில் உன்னை சரியான பாதையில் தான் வழிநடத்தி இருக்கேன். உன்னுடைய சுதந்திரத்தை எந்த வகையிலும் நாங்க ரெஸ்ட்ரிக்ட் செய்தது கிடையாது. மகளது தலையை அன்புடன் கோதியபடியே அறிவுரைத்தார். நீங்க நான் எடுத்த முடிவு தப்புன்னு நினைக்கிறீங்களாமா? நீ என்ன முடிவெடுத்தாலும் கண்மூடித்தனமா அதை நான் ஒத்துக்கணும்னு நீ நினைக்கிறியா மைதிலி? நீங்க என்னை ரொம்ப குழப்புறீங்க. நான் தெளிவாதான் இருக்கேன், நீ தான் குழப்பத்தில் இருக்க. அப்படி இருக்கிறதால் தான் உன்னால் என் கேள்விகளுக்கு ஷார்ப்பா பதில் சொல்ல முடியல. நீ எடுக்கிற முடிவு சரின்னு பட்டால் என்னை கன்வின்ஸ் பண்ணு. நான் சிம்பிள் கேள்விகளைத்தானே உன்னிடம் கேட்கிறேன். எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் வேணுமா என்று பேச்சை முடித்த மைதிலி இது குறித்து ராகவனிடமே தெளிவு பெற அவன் உதவியை நாடினாள். அன்று இணையதளத்தில் மைதிலி தன்னுடன் சரியாக பேசாதது கண்டு உடம்புக்கு எதுவும் சரியில்லையா மைதிலி என்றான் அக்கறையுடன். கொஞ்சம் யோசனையாவே இருக்கு. அம்மாவிடம் இன்றைக்கு நம்ம மீட் பண்ண போறதை பற்றி பேசினேன். அவங்க தயக்கம் காட்டினாள் மைதிலி. எதுவா இருந்தாலும் சொல்லுமா, வேண்டாம்னு சொல்லிட்டாங்களா? அந்த தருணத்தில் ராகவனின் வாடிய முகம் மைதிலிக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இல்லை, அவங்க அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. ஒரு நிம்மதி பெருமூச்சை வெளியேற்றியபடி, ஆனால் ஆனால் என்ன என்றான். அவங்க கேட்ட கேள்விக்கு என்னால் எந்த பதிலும் சொல்ல முடியாமல் குழப்பம். இப்பொழுது அவனிடம் பகிர்வதில் எந்த தயக்கமும் இல்லை மைதிலிக்கு. ஏன் மைதிலி, என்னாச்சு? நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவில் என்ன ரிலேஷன்ஷிப் என்றுதான் அம்மா கேட்டாங்க. ஆனால் இதற்கான பதில் தான் எனக்கு சொல்ல தெரியல. உங்களிடம் கேட்கலாம்னு தான். அவனுக்காவது இதற்காவது விடை தெரிகிறதா என்று நினைத்து மைதிலி கேட்டாளோ? ராகவனை கட்டாயம் அந்த கேள்வி திகைப்படைய செய்தது. இரண்டு நிமிடங்கள் திரையில் எந்த சலனமும் இல்லாமல் இருக்கவும் மைதிலி you there என்று வினவினாள். யா என்று மேலும் சில நொடிகள் தயங்கிய ராகவன், இந்த கேள்விக்கான பதிலை தெளிவாக்கிக்கலான்னு தான் நேரில் கூப்பிடுறேன் மைதிலி என்றான். நெஞ்சம் படபடக்க நேரில் பார்க்கறதுக்கு முன்னாடியே தெளிவாகிக்கலாமே ராகவன் என்று வினவினாள். மைதிலியின் பேச்சில் இருந்த நியாயத்தை உணர்ந்ததாலோ என்னவோ சற்றே தயக்கத்துடன், நமக்குள் இருக்கிறது ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இல்லேன்னு நீ அக்ரி பண்ணிக்கிறியா என்று தொடங்க, எஸ் அக்ரீடு என்று ஆமோதித்தாள் மைதிலி. ம் நமக்குள் இருக்கிற உறவு காலம் முழுக்க நிரந்தரமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை பற்றி பேசதான் நேரில் பார்க்கலாம்னு சொன்னேன். அவன் வார்த்தைகளில் வெளிப்பட்ட உணர்வை மைதிலியால் புரிந்து கொள்ள முடிந்தது. காலம் முழுக்க நிரந்தரமானா? தெரிந்தும் தெரியாதது போல வினவினாள். நிரந்தரமானா நிரந்தரமா? காலம் முழுக்க நீ காண்பிக்கிற அன்பு, அக்கறை, நட்பு, பாசம், கூடவே காதல் எல்லாம் வேணும் மைதிலி. நீ எனக்கு வாழ்க்கை துணையா வர உனக்கு சம்மதமா என்றான் ராகவன். எதிர்பார்த்ததே என்றாலும் அவன் நேரடியாக வினவும் பொழுது திக்குமுக்காடி போனாள் மைதிலி. பகலவனை சூழ்ந்திருந்த மேகம் விலகி புது ஒளி பாய்வது போல் இதுவரை இருந்த குழப்பமெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி பெற்றதொரு பூரிப்பு. நீ இருக்கியா மைதிலி? எந்த பதிலும் வராதது கண்ட ராகவன் பதட்டம் கொண்டான். ம் சொல்லுங்க ராகவன். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இனிமேல் நீதான் சொல்லணும் என்றான் எதிர்பார்ப்புடன். எப்படி சொல்வது என்று யோசித்த மைதிலி, இதை சொல்லவா நேரில் கூப்பிட்டீங்க என்று கேட்டாள். உன்னுடைய கேள்வி எல்லாத்துக்கும் அப்புறம் பதில் சொல்றேன். நீ எனக்கு இப்போ ஒரு பதிலை சொல்லேன் மைதிலி, பிளீஸ். நான் நோ சொன்னால் என்ன செய்வீங்க ராகவ்? நீ அந்த மாதிரி சொல்ல மாட்டாய்ன்னு எனக்கு தெரியும். அவனிடமிருந்து பதில் உறுதியாக வந்தது. அவ்வளவு நம்பிக்கை இருக்கும்போது இப்போ மட்டும் எதுக்காக பதில் சொல்லிட்டு மற்றதை பேசுன்னு சொல்றீங்களாம்?
நான் நினைச்சதையே நீ உறுதி செய்யும் போது கிடைக்கிற சந்தோஷத்துக்காகத்தான் என்று அனுப்பிவிட்டு புன்னகைக்கும் ஸ்மைலி ஒன்றை அனுப்பினான். என்னை இந்த அளவிற்கு புரிந்து வைத்திருக்கிறானா என்று பெருமிதம் கொண்ட மைதிலி, உங்க வாழ்க்கை துணையா வர்றதில் முழு சம்மதம் ராகவ் என்று ஒப்புதல் தந்தாள். I love you so much M M என்றான் உருக்கமாக. I love you too. சரி, அதென்ன எம்எம்? முன்பை விட ராகவனிடத்தில் மைதிலிக்கு உரிமை எழுந்தது. இதையாவது நேரில் சொல்றேனே மைதிலி. நெட்டில் தானே பிள்ளையார் சுழி போட்டோம், அதிலேயே சொல்றதுக்கு என்னவாம் ராகவ்? என் லவ்வை சொன்ன நிமிடமே உன் முகத்தை நேரில் பார்க்கணும், அதில் பிரதிபலிக்கிற உணர்வுகளை மனதில் பூட்டி வச்சுக்கணும்னு ஆசையா இருந்தது. அதே மாதிரி தான் எம்எம் பற்றியும். போதுமா? சமாளிக்க உங்களுக்கு சொல்லி தரணுமாக்கும். ஹஹா, இப்பவே இந்த அலுப்பா உனக்கு? இருவரும் தொடர்ந்து மணிக்கணக்கில் பேசிவிட்டு அணமேயின்றி விடை பெற்றனர். மைதிலியின் முகத்தில் வாய்கொள்ளா புன்னகை நிலைத்திருந்தது. ராகவனிடம் தன் விருப்பத்தை சொல்லுவதற்கு முன் அம்மாவிடம் பேசியிருக்கலாமோ? எப்படி இது சாத்தியமானது? ஏதோ ஒரு விஷயத்திற்கு கருத்து கேட்கவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வாழ்வின் ஒரு முக்கியமான முடிவை அவரிடம் பேசாமல் எப்படி எடுத்தேன்? சிறிது சிறிதாக தலை தூக்கிய குற்ற உணர்வு மனதை முழுவதுமாக ஆக்கிரமிக்க தாயிடம் சென்று உடனே இந்த விஷயத்தை பற்றி பேசுவது என முடிவெடுத்தாள். எடுத்தவுடன் ராகவனிடம் விருப்பத்தை சொல்லிவிட்டதாக சொல்லாமல் தயக்கத்துடன், அம்மா, எனக்கு ராகவனை ரொம்ப பிடிச்சிருக்குமா, I am in love with ஹிம்மா என்றாள். என்னடா சொல்ற? நீ எல்லா விஷயத்திலும் நாலு விதமா யோசிச்சுத்தானே முடிவெடுப்ப. இப்போ என்ன எடுத்தோம் கவிழ்த்தோங்கிற மாதிரி வந்து நிக்கிற? தன் மகளது வாழ்க்கை சம்பந்தப்பட்டது என்பதால் கூடுதல் படபடப்பு வெளிப்பட்டது வளர்மதியின் பேச்சில். என்னம்மா இப்படி சொல்றீங்க? எனக்கு பிடிச்சிருக்குன்னு நல்லா யோசிச்சுதானே முடிவெடுத்தேன். சரி, நீ யோசிச்சதாகவே இருக்கட்டும் என்ற வளர்மதி, அந்த ராகவனை பற்றி உனக்கு என்னம்மா தெரியும்? ஆனா பெண்ணா சைக்கோவா என்ற கேள்விகளை அடுக்கிய போது அம்மா என்ற தன் மகளது அலறலில் நிறுத்தினார். சைக்கோ அந்த மாதிரியெல்லாம் சொல்லாதீங்கம்மா என்ற போது மைதிலியின் கண்களில் லேசாக கண்ணீர் துளிர்த்ததோ? அவளது கண்களில் கலக்கத்தை பார்த்த வளர்மதியின் நெஞ்சம் வெகுவாக பதறியது. மகளின் ஈடுபாடு நான் நினைத்ததை விட அதிகமோ? முதல் நாள் அவள் இணையதளத்தில் அரட்டை எனும் போதே கண்டிப்பு காட்டியிருக்க வேண்டுமோ? அன்றே தன் எதிர்ப்பை காண்பிக்காமல் மௌனமாக இருந்திருக்க கூடாதோ? உயிருக்கு உயிரான மகளின் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயமாயிற்றே. முன்பை விட தன் பேச்சில் கவனத்தை கூட்டி, சரி அப்படி சொல்லல, உன் வாழ்வு சம்பந்தப்பட்ட அக்கறை எனக்கு இருக்குடா. உனக்கு இந்த உலகத்தை பற்றின அனுபவம் ரொம்ப குறைவு மைதிலி. முன்ன பின்ன பார்க்காத ராகவனை நல்ல மாதிரின்னு எந்த அடிப்படையில் நம்புவது என எடுத்துரைத்தார்.
எனக்கும் ராகவனுக்கும் நல்ல புரிதல் இருக்கு. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு லட்சியம் இருக்கு. இதை தவிர வேற என்ன தேவைமா? நட்பு என்பது நீங்க ரெண்டு பேரும் மட்டும் சம்பந்தப்பட்டது. ஆனால் காதல் என்ற விஷயம் ரெண்டு குடும்பத்தையும் இணைக்கிற ஒரு விஷயம். உனக்கு அவங்க குடும்பம் பற்றி ஏதாவது தெரியுமா? ராகவன் நல்லவரா இருக்கிறதுக்கு அவங்க குடும்பம் நல்ல மாதிரியா தானே இருக்கணும். புன்னகை உதிர்த்த வளர்மதி, ஏன் சேற்றில் முளைத்த செந்தாமரைன்னு கூட நான் வாதம் செய்யலாம் என்று வருத்தத்துடன் சொல்லிவிட்டு, சரி அதை விடு, குடும்பம் பற்றி எல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ராகவனை பற்றி பேசுறதுக்கே நிறைய இருக்கேடா, நீ நேரில் அவரை பார்த்திருக்கியா என்றார். ஆனால் அதற்கான அவசியம் என்னமா? மைதிலி இப்படி கண்மூடித்தனமாக இருப்பது வளர்மதியின் வயிற்றில் புலியை கரைத்தது. இதுவரையில் அவசியம் வரல, ஆனால் இனிமேல் உங்களுக்கே அவசியம்னு ஆயிடுச்சே, அதனால் தானே மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. அதனால் என்று மறுத்து பேசத் தொடங்கியவளுக்கு அந்த வாக்கியத்தை முடிக்க முடியவில்லை. அதனால் தானே ராகவன் இந்த விஷயத்தை தொடங்கியது என்று மைதிலியின் சிந்தனை ஓட்டம் தொடங்கியது. கருப்பா சிவப்பா குள்ளமா உயரமா என்று உனக்கு முக்கியமில்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் அதே மாதிரி நிலை இருக்குமான்னு சொல்ல முடியாதே. இருக்கும்மா, உனக்கு இருக்கும்னே வச்சுப்போம். அங்கே ராகவனுக்கு இருக்கலாம். ஏன் தான் அந்த நொடியில் அவள் வார்த்தைகள் உறுதியாய் வரவில்லையோ? இப்போ இருக்கிற நடப்பெல்லாம் உனக்கு தெரிஞ்சு பேசுறியா இல்லை தெரியாமல் பேசுறியானே தெரியல என்று சொல்லிவிட்டு அன்று சோபாவின் வீட்டில் பேசியது போன்று தன் பங்கிற்கு செய்திகளில் வரும் ஒரு சில விஷயங்களை மைதிலியிடம் பகிர்ந்து கொண்டார் வளர்மதி. மைதிலியும் அந்த விஷயங்களை தெரிந்து வைத்திருந்தாள் என்றாலும், ஏமா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். இன்டர்நெட் மூலமா பழகியதில் விரும்பி காதல் ஏற்பட்டு ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணை வெளிநாட்டு இளைஞர் ஒருத்தர் கல்யாணம் செய்திருக்கிறார். மனம் ஒத்து வந்ததற்கு பிறகு வேறெந்த விஷயமும் அவர்கள் காதல் கைகூட தடையா இல்லை. அதை கூட உதாரணமா நான் சொல்லலாமே என்று விளக்கினாள். அப்போ ராகவன் இருபதோ நாற்பதோ எப்படி இருந்தாலும் உனக்கு ஓகே, அதைத்தான் சொல்ல வர்ற இல்லையா? தேவையில்லாமல் வீணா எனக்கு பயம் காட்டுறீங்க. ஹம், இப்படி சொன்னால் நான் என்ன சொல்றது? அப்போ கல்யாணம் பண்ணும்போது மீட் பண்ணிக்க வேண்டியதுதானே என்று வினவினார் மகளிடம். எங்களுக்கு மீட் பண்ணணும்னு ஆசையே வரக்கூடாதா? நாங்களும் ஒரு நார்மல் மனிதர்கள் தானேமா என்று தன் தரப்பு விளக்கம் தந்தாள் மைதிலி.
அதாவது காதல் என்ற விஷயத்திற்கு உருவம் அவசியப்படுது இல்லையாடா என்று தூண்டில் போட்டார் வளர்மதி. அப்படி இல்லம்மா, நான் எப்படி இருந்தாலும் ராகவனுக்கு ஓகே, அதே மாதிரி தான் எனக்கும் விடாப்பிடியாய் இருந்தாள் மைதிலி. அப்படின்னா நான் சொல்ற மாதிரி உன்னால் செய்ய முடியுமா? சவால் விடும் தொனியில் கேட்டார் தாய். என்ன செய்யணும்? இந்த விஷயத்தை பற்றி என் முடிவை மாத்திக்கிறதை தவிர. மைதிலியின் குரலில் இருந்த உறுதி வளர்மதியை கலக்கமடைய செய்தது. ரெண்டு பேரும் ஒரு பொது இடத்தில் மீட் பண்ணுங்க. ஆனால் மைதிலி என்ற பெயரில் வேறொரு பெண்ணை அறிமுகப்படுத்தி கொஞ்ச நேரமாவது பேச வைக்கணும். ராகவனுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன டெஸ்ட், அவ்வளவுதான் என்று தன் யோசனையை பகிர்ந்தார். இது தப்புமா என்றாள் தயக்கத்துடன். ஏன், உன்மேல் நம்பிக்கை இல்லையா என்று வளர்மதி போட்ட தூபமும் தோழிகளுடன் நடந்த விவாதத்தின் விளைவாகவும் மைதிலியிடம் அவளது தாயின் யோசனை எடுபட்டது. ஆனால் அந்த யோசனையின் விளைவாக ராகவனுக்கு ஆத்திரம் பொங்கியது. மிகவும் எதிர்பார்ப்புடன் நேரில் சந்தித்த தினத்தன்று ராகவனை சந்திக்கப் போவதை எண்ணி சந்தோஷம், ஆள்மாறாட்ட சோதனை என்று திட்டமிட்டதிலிருந்து அதை முழுதாக செயல்படுத்த முடியுமா என்ற பதட்டம், அதையும் தாண்டி உள்ளுக்குள் எழுந்த குறுகுறுப்பு என அவள் மனதில் இருந்த கலவையான உணர்வுகள் முகத்தில் வெளிக்காட்டாத கவனத்துடன் காஃபி ஷாப்பிற்கு சென்றாள் மைதிலி. தன் தோழியை அழைத்து கொண்டு சென்றவள் தயங்கியபடியே சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டிருக்க, அங்கிருந்தவர்களில் இவளையே பார்த்தபடி கண்களில் ஆசை நிரம்ப கையசைப்பது ராகவனா? ஏற்கனவே சொன்ன மாதிரி நீல நிற சட்டையில் தான் வந்திருந்தான். மைதிலி தான் பச்சை நிற உடையில் சந்திக்க வருவதாக குறிப்பிட்டிருந்தாள். அதன்படியே தன் தோழியை பச்சை நிற உடையில் தயார் செய்து அழைத்து வந்திருந்தாள். முழு பச்சை நிற உடையில் தன்னுடன் வருபவளை சட்டை செய்யாமல் இப்படி பச்சை சிகப்பு வர்ண கலப்பில் வரும் தன்னையே ராகவன் பார்க்கிறானே என ஆச்சரியமடைந்தாலும் அதனால் துளிர்த்த ஆனந்தத்தை மைதிலி மறுப்பதற்கில்லை. அவன் இருந்த மேஜையை அடைந்த பிறகு மைதிலியின் தோழி அவளை மைதிலி என்று ராகவனிடம் அறிமுகப்படுத்திக் கொள்ள, மைதிலியோ தன்னை ஜானகி என்று சொல்லிக் கொண்டாள். அப்படி அவள் அறிமுகப்படுத்தியதும் ராகவனின் முகம் இருண்டு வெளிரிய மாதிரி தோன்றியதோ, அது இவளது பிரம்மையோ? சில நொடிகள் நீண்ட தர்ம சங்கடமான மௌனத்தை கலைக்கும் பொருட்டு தொண்டையை செருமிக் கொண்டு, சோ கடைசியா வின்னிந்தியாவும் ஜெய்கோவும் மீட் பண்ணியாச்சு போல என்று சாதாரணமாய் தொடங்கினான் ராகவன். மைதிலியின் தோழிக்கு இவர்களின் அறிமுக பேச்சு பற்றி எதுவும் தெரிவிக்கப்படாததால் அவள் சிரித்தபடி மழுப்ப முயல, வெற்றி கூட்டணி அமைய பிள்ளையார் சுழி ஏற்கனவே போட்டாச்சா என்று எதுவும் தெரியாத பாவனையில் கேட்டாள் ஜானகி என்ற மைதிலி.
மூன்றாவது நபரின் முன்னிலையில் தனிப்பட்ட எந்த விஷயத்தையும் பேச முடியாது என்று எண்ணியதாலோ என்னவோ, முதன்முறை அறிமுகமாகும் ஒரு நபரிடம் என்ன பொதுவான விஷயங்கள் பேச முடியுமோ அதை மட்டுமே பேசினான் ராகவன். அதையும் பேசுவதற்குள் நூறு முறை தொண்டையை செரும வேண்டியிருந்தது அவனுக்கு. காஃபி ஷாப்பில் இருந்த கூட்டம், சென்னையில் அடித்த வெயில் என்று எதை பேசினாலும் அவனது பார்வை ஒரு முறை கூட தன் தோழியின் புறம் செல்லாததை கவனித்துக் கொண்டேதான் இருந்தாள் மைதிலி. ஆனால் அவ்வப்பொழுது அது தன்னை தீர்க்கமாக பார்த்து அவசரமாக விலகி செல்வது போல் தோன்றவும் மைதிலிக்குள் ஏனோ இனம் புரியாத ஆனந்தம் பெருகியது. அதன் பின் தொடர்ந்த நிமிடங்களில் ராகவனின் பேச்சுக்கும் கேள்விகளுக்கும் மைதிலியின் தோழி பதிலே பேசாமல் மழுப்ப பார்க்க, பெரும்பாலான நேரங்களில் உடனிருந்த மைதிலியே பதில் பேச ராகவன் எப்படி உணர்ந்தானோ அவனின் பார்வை அவன் அருகில் வீற்றிருந்த இரு பெண்களை தவிர்த்து சுவற்றில் இருந்த மெனு, வாசல் என்று அலைபாய்ந்தது. புத்தியையும் புலன்களையும் கூராக்கிக் கொண்டு தொடக்கத்திலிருந்து ராகவனை நோட்டம் விட்ட மைதிலியிடம் அவனது வினயம் மிகுந்த பேச்சும் உணர்ச்சியை காட்டாத கண்ணியமான பார்வையும் நற்சான்றிதழை பெற்றதோடு நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும் பெற்றன. முகம் காணாமல் அரட்டை அடிக்கும் போது ராகவன் தேவையற்ற புகழ்ச்சி வார்த்தைகளை பயன்படுத்தி கவர்பவன் இல்லை என்பது எவ்வளவு உண்மையோ அது அப்படியே நேரில் சந்தித்து பேசும்போதும் பொருந்திற்று. வயதுக்கே உரிய கிளர்ச்சியிலும் இன்றைய திரைப்படங்களின் பாதிப்பிலும் காதல் என்ற பெயரில் எந்த விதமான போலி வர்ணனைகளையோ வசனங்களையோ ஏன் சாதாரண கேலிகளை கூட பேச முயலவில்லை ராகவன். அரட்டை அடிக்கும் போது கூட இதெல்லாம் உனக்கு தெரியும் தானே, இந்த குணங்களால் தானே அவனிடம் காதல் வயப்பட்டாள் என்று மனசாட்சி கேள்வி எழுப்பியதோடு அவனிடம் நாடகத்தை கலைத்து உண்மையை விளம்பவும் மைதிலிக்கு உடனே ஆணை பிறப்பித்தது. எதிரில் இருந்த மைதிலியுடன் தானோ இல்லை தன்னுடன் மைதிலியோ இயல்பாக பேச முடியாமல் இருக்கவும் ஒரு நிலைக்கு மேல் பொறுக்காமல் தலையை உலுக்கிக் கொண்டு, வின்னிந்தியாவும் ஜெய்கோவும் கம்ப்யூட்டர் முன்னாடிதான் நல்லா பேசுவாங்க போல, அவங்களுக்கு நேரில் சந்திக்கிறது அத்தனை ராசி இல்லையோ என்னவோ என்றான் எங்கேயோ பார்த்து கொண்டு. அவளது கேள்விக்கு விடையாக ஆர்டர் செய்திருந்த காஃபியை பருகுவது போல் பாசாங்கு செய்ததுடன் அருகிலிருந்த மைதிலியிடம் இன்னும் என்ன தயக்கம் என்பது போல் அர்த்த பார்வை வீசினாள் எதிரில் அமர்ந்திருப்பவள். அவளது பார்வையில் ராகவன் என்ன நினைத்தானோ? தனது தவிப்புக்கு காரணமான பெண்தான் மைதிலி. இப்பொழுது அந்த மைதிலியை நேரில் பார்த்ததும் இயல்பாய் பேசுவதற்கு கூட தடையாக இருக்கிறாள் அவளுடைய தோழி என்ற நினைப்பில் நீண்ட பெருமூச்சு ஒன்றை வெளியேற்றினான். அவன் எத்தனை கனவுகளோடு மைதிலியை நாடி வந்திருப்பான். இங்கே என்னவோ அவளை கண்டு பொங்க வேண்டிய உணர்வுகளும் ஒத்த மனம் கொண்ட அலைவரிசையும் அவளது தோழியிடம் தோன்றுவதுதான் விந்தை. இனக்கவர்ச்சிக்கும் காதலுக்கும் வித்தியாசம் தெரியாத முட்டாளிலேயே அவன். ஆனால் இந்த சந்திப்பில் அவனது உள்ளுணர்வுக்கும் நடப்பிற்கும் பொருந்தாத ஒரு சித்திரவதையை அனுபவித்துக் கொண்டிருந்தான் ராகவன். இந்த அவஸ்தையிலிருந்து விரைவில் விடுபட எண்ணி, மிஸ் ஜானகி, தப்பா எடுத்துக்காதீங்க, ரொம்பவே எதிர்பார்ப்போட இன்றைக்கு மீட் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் உங்க ஃப்ரெண்டு கூட ஒரு அஞ்சு நிமிஷம் தனியா பேசலாமா? என்னை நம்பலாம் என்று நாகரீகமான முறையில் அனுமதி கோரினான். தனியாகவா என்று தயங்கிய மைதிலிக்கு அங்கிருந்து கிளம்ப மனமே வரவில்லை. ராகவன் அப்படி சொல்வதை கேட்டு தன்னை எப்படி அவன் மூன்றாவது மனுஷியாக நினைக்க முடியும் என்று உள்ளம் வலித்தது. இத்தனை நேரம் எப்படி உண்மையை சொல்வது என்று தவித்தவளுக்கு இனியும் சொல்லாமல் தொடர விருப்பம் இருக்கவில்லை. தனிமையில் அவளது ராகவன் தன் தோழியிடம் அவனுடைய காதலை வெளிப்படுத்தினால், தன்னிடம் அவன் நேரில் சொல்ல விரும்பிய I love யூவும் எம்எம் என்பதற்கான விளக்கமும் அவளிடம் சொல்லிவிட்டால்? இப்படி ராகவன் ஐந்து நிமிடங்கள் இன்னொரு பெண்ணிடம் தனிமையில் பேசவே கூடாது என்று பொசசிவாக இருப்பவள் அவனிடத்தில் இன்னொரு பெண்ணை மைதிலி என்றே அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடாது. காலம் கடந்து உதிக்கும் இந்த ஞானோதயம் பயன்படாத விஷயம். மெல்ல தயங்கியபடியே தனியா பேசணும் என்றால் நீங்க என்கிட்ட தான் பேசணும், ஜானகின்னு அறிமுகப்படுத்திக்கிட்ட நான் தான் உங்க மைதிலி என்று உண்மையை போட்டு உடைத்தாள். அவள் அப்படி சொல்வதை கேட்ட ராகவனுக்கு ஒரு நிமிடம் ஒன்றுமே விளங்கவில்லை. என்ன சொல்ல வருகிறாள் இவள்? இவள் மைதிலியா? அதுவரை ஜானகிக்காக பொங்கும் உணர்வுகளுக்காக அவனையே வெறுத்து கொண்டிருந்த அவனது மனம் இப்பொழுது வாய்க்கொள்ளா சிரிப்புடன் தன் எதிரே அமர்ந்திருப்பவளை கண்டதும் வெகுண்டது. இருவருக்கும் தனிமையை கொடுத்துவிட்டு மைதிலியின் தோழி அங்கிருந்து விடை பெற்றுக் கொள்ள, அதுவரை புன்னகையை இழுத்து பிடித்துக் கொண்டிருந்தவனின் முகத்தில் இப்பொழுது நெற்றி நரம்புகள் புடைப்பதை கண்ட மைதிலியின் நெஞ்சில் கலக்கம் எட்டி பார்த்தது. அந்த மேஜை மேலிருந்த காஃபி கோப்பையை அவன் உடைத்து விடுவது போல உள்ளங்கையால் இறுக்குவது கண்டு, அப்செட் ஆயிட்டீங்களா என்று மெல்ல வினவினாள் மைதிலி. அவளது பேச்சு ராகவனின் கோபத்தை மேலும் கிளற, உன்னுடைய டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சதா, இல்லை இன்னமும் ஏதாவது மிச்சமீதி இருக்கா என்று வெறுப்பை உமிழ்ந்தான்.
நான் என்று பேசத் தொடங்கியவளிடம், பேசாதே நீ, இப்படி சோதனை இருக்குன்னு தெரிந்திருந்தால் சர்டிபிகேட் எல்லாம் கூட காமிச்சிருப்பேனே, அச்சோ மிஸ் ஆயிடுச்சே என்று கிண்டலுடன் சொல்லிவிட்டு, இன்னமும் எத்தனை பேர் வச்சு என்னை சோதிக்க போற, நீ மைதிலிதான்னு நான் மட்டும் எப்படி நம்புறது? மாதக்கணக்கில் நெட்டில் பேசியிருப்போம், அப்போவெல்லாம் வராத நம்பிக்கை இதோ இப்போ இங்கே ஜானகியா பேசின அரை மணி நேரத்தில் உனக்கு வந்துடுச்சோ? நான் சொல்றதை கொஞ்சம் கேட்டுட்டு பேசுங்களே பிளீஸ் என்று கெஞ்சுதலாக சொன்னாள் மைதிலி. அவளது நிலையை பற்றிய விளக்கம் கொடுத்தால் ஒருவேளை புரிந்து கொள்வானோ என்ற ஆதங்கம் மைதிலிக்கு. ஆனால் அதற்கான வாய்ப்பை ராகவன் தந்தால்தானே. கரகரப்பான குரலில், எப்போ உனக்கு என் மேல் வச்சிருக்கிற நம்பிக்கை போச்சோ அப்போவே நம்ம ரிலேஷன்ஷிப்புக்கு அர்த்தமே இல்லைன்னு நினைக்கிறேன், இனிமேல் நமக்குள் பேச்செதுக்கு என்று சொல்லிவிட்டு ராகவன் எழுந்து செல்ல மைதிலி பிரம்மை பிடித்தவள் போன்று அதே இடத்தில் வீற்றிருந்தாள். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.